சார், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருப்பது அப்படின்ற மாதிரி வெளியில காட்டிட்டாலும் உள்ளே ஏதோ உட்கட்சி பூசல் இருக்கிற மாதிரி தெரியுது. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் வெளியே வந்திருக்கிறாங்க. அதாவது எனக்கு அந்த தேர்தல் பொறுப்பு வேண்டாம், எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்குன்னு. உள்ளபடியே என்ன பிரச்சனை?
எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள பிரச்சனை தான். அப்போ இந்த சூழ்நிலையில எடப்பாடியை ஓட்டுங்கிறது அவரோட பலகீனமான ஓட்டு. அது எல்லா இடமும் ஒரே சீரா இல்லை. கூட்டணி தான் தேவைன்னு அண்ணாமலையும் அடிச்சுட்டாப்புல.
ம்.
இப்ப விஜயால பாஜக பாதிக்கப்பட்டுச்சு. எடப்பாடியும் விஜயும் சேர்ந்தா பாஜக தெருவில் தான் நிற்கணும், பாஜக காலி ஆயிரும், ஒண்ணும் இல்லை, விஜய்க்கு அவ்வளவு இருக்கு இவ்வளவு இருக்குன்னு அன்டெஸ்டட் not proved. விஜயை காட்டி நம்மளை தெருவில் விடுறதுக்கு தயாரான எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு விஜய் கூட சேர்ந்து மக்களவையிலையும் தெருவில் விட்டுருவாரு.
ஓகே. ஆ.
பதறிட்டாங்க தமிழிசை, எல்லாரும் கொடுக்கறத கொடுங்கன்ட்டாங்க.
இப்ப இப்பவும் அதே மாதிரி போல்டா சொல்றதுக்கு ரெடியா இருக்காரா?
தமிழக பாஜக முடிவு செய்யும்னா கண்டிப்பா கொடுப்பாரு மோடிக்காக.
நேர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து ரொம்ப ஒற்றுமையாக இருப்பது அப்படின்ற மாதிரி வெளியில காட்டிட்டாலும் உள்ளே ஏதோ உட்கட்சி பூசல் இருக்கிற மாதிரி தெரியுது. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் வெளியே வந்திருக்கிறாங்க. அதாவது எனக்கு அந்த தேர்தல் பொறுப்பு வேண்டாம், எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்குன்னு. உள்ளபடியே என்ன பிரச்சனை?
எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள பிரச்சனை தான்.
ம்.
தமிழக பாஜகவினர் வந்து பலத்துக்குரிய சீட்டு வாங்கணும்னு விரும்பலை.
ம்.
எடப்பாடி தர்ற சீட்டை வாங்கிட்டு போயிடலான்னு நினைக்கிறாப்புல. அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, பலத்துக்குரிய சீட்டை நம்ம வாங்கலை, இந்துத்துவ கொள்கையை வச்சு நம்ம களமாடலைன்னா இருபத்தி நாலில் கலத்தி விட்ட மாதிரி இருபத்தொம்போதுலையும் எடப்பாடி பழனிசாமி கலத்தி விட்டுருவார்.
ம்.
அவர் மக்களவையில் இருபது விழுக்காடு ஓட்டு தான் வாங்கினார்.
ம்.
நம்ம பதினொன்று புள்ளி நாலு வாங்கினோம், மற்ற கட்சிகளையும் சேர்த்து. அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, சட்டமன்றம் வேறு பாராளுமன்றம் வேற இல்லைன்னு சொன்னால் அண்ணாமலையே சீமானை பற்றி பிஎம்ஓ கொடுத்துருக்கிறாரு.
ம். ம்.
சீமான் அண்ணா மூணாவது வந்தார், நாம் ரெண்டாவது வந்தோம். எடப்பாடி நாலாவது போயிட்டார் விளவங்கோடு இடைத்தேர்தலில்.
ம்.
இந்த பலகீனம் எடப்பாடிக்கு ஏன் வந்தது? ஒற்றை தலைமை ஆனதுனால உள்ள பலகீனம்.
ம்.
அதிமுக முதல்ல ஆட்சியை பிடிச்ச புதுச்சேரியில் எப்படி அதிமுக நாலாவது போச்சு, சீமான் மூணாவது வந்திருக்காரு, அதிமுக ஏன் நாலாவது போச்சு?
ம்.
கன்னியாகுமரியில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன நாம் தமிழர் மூணாவது வருது, அதிமுக நாலாவது போகுது. இத்தனைக்கும் இன்னைக்கு மத்திய அரசில் மீனவர் துறையில் ஒரு பவர்ஃபுல், ஒரு வெயிட்டான, ஒரு செல்வாக்கான ஒரு போர்டில் மீனவர் மக்களுக்காக பாடுபடக்கூடிய தலைவர்னு பசலியான்கிற ஒரு மீனவ சமுதாய மக்கள் மத்தியில் உள்ள ஒரு பெரிய பிரமுகர், அந்த மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஒருத்தர் வந்து கேண்டிடேட்டாக நின்னும் ரெட்டையில் எடப்பாடியின் பலகீனத்தால் நாலாவது போகுது.
ஸோ then மாவட்டங்களில் பத்து மக்களவை தொகுதியில் அறுபது சட்டமன்ற தொகுதிக்குள்ள சீமானுக்கு முப்பதாயிரம் ஓட்டு ஏழு அதிமுக வேட்பாளர்களை விட அதிகம். ஸோ சீமான்கிட்டே பலகீனப்பட்டிருக்கிறாரு. இந்தியாவிலே பாராளுமன்ற தேர்தலில் மற்ற இந்தியாவை ஆண்ட மாநிலத்தை ஆண்ட அகாலிடல், ஆம் ஆத்மி, பிஆர்எஸ், ஐஎன்எல்டி, பிஎஸ்பி, சிஎம்எல்லாம் இருந்த கட்சிகளெல்லாம் ஒன்றுக்கு பாதி ஆகும்போது சீமான் மூணு புள்ளி எட்டை எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ரெண்டாட்டு உயர்த்தி இருக்கிறாரு. அப்போ இந்த சூழ்நிலையில் எடப்பாடியை ஓட்டுங்கிறது அவரோட பலகீனமான ஓட்டு. அது எல்லா இடமும் ஒரே சீராக இல்லை. வட தமிழகத்தில் பலமாக இருக்குது, தெற்க டெபாசிட் இழந்திருக்குது. அவர் கட்சி ரெண்டு ஜாதி கட்சி ஆயிட்டு அவருக்கு வந்து இன்னைக்கு இந்துத்துவா தேவைப்படுது. ஸோ அப்போ தேவைப்படக்கூடிய இந்துத்துவா அவர் கட்சியில் உள்ள ஜாதிய முரண்பாடை ஜாதிய முரண்பாடை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு இந்துத்துவாங்கிற மதம் தேவைப்படுது. இப்போ பதினொன்று புள்ளி நாலு விழுக்காடு வாக்குக்கு உரிய சீட்டு இங்கே வாங்கணும் அங்கிறது தான் அண்ணாமலைக்கு நோக்கம். எங்களை போன்ற மோடி அபிமானிகளும் அதைத்தான் தொடர்ந்து மோடிக்கிட்ட ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் மாநில கமிட்டியில் இருக்கவங்க வந்து முப்பது சீட்டு கிடைச்சா போதும்னு அவங்களும் மாநில கமிட்டியில் உள்ள பணத்தை அனுபவிக்கக்கூடிய பிஜேபி ஆதரவாளர்களையும் தப்பு இல்லை, அவங்க பிஜேபி காரங்க தான், அவங்க அனுபவிக்கிறது எனக்கு மகிழ்ச்சி தான். பிஜேபி பணம் அவங்க பிஜேபி உணர்வுபூர்வமாக பிஜேபி ஆதரவாளர் தான், அது அவங்களுக்கு போகிறதுல தப்பே இல்லை. பட் அவங்களையும் பயன்படுத்தி அதை அவங்க முப்பது சீட்டு போதும், குறைஞ்ச சீட்டு போதும்னு பாஜகவை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு வேலையை பார்க்குறாங்க.
இதில் சார் இது இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பலகீனமாக இருக்குன்னு பாஜக நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஒரு நினைப்பு இருந்துச்சு அப்படின்னா ஏன் அதிமுக கூட அவங்க இருக்கணும்? ஏன்னா இங்கே பாஜகவுக்கு பெருமளவில் செல்வாக்கு இல்லை. ஏன்னா பாஜகவுக்கு தான் ஒரு கட்சி தேவைப்படுது, இங்கே ஒரு திராவிட கட்சி தேவைப்படுது. அவங்க இந்த மாதிரி தாட்ல இருக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா?
உங்கள் கேள்வி சரிதான் மேடம். அதிமுக தான் பெரிய கட்சி, இருபது விழுக்காடு. இதே ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணிங்க, எல்லா தீமைகளையும் தமிழ்நாட்டுக்கு செய்தது காங்கிரஸும் பாஜகவும் தான், நாங்கள் பிரதமரை முடிவு பண்ணுவோம், நாங்கள் ஜெயலலிதா பாணியில் தனிச்சு நிற்போம்லாம் சொன்னார். பட் அவரை நான் மதிக்கிறேன், மோடியா லேடியான்னு அந்த வார்த்தையை ஜெயலலிதா கேட்ட வார்த்தையை ஐயா எடப்பாடி பழனிசாமி கேட்கல. அந்த இடத்துல ஜெயலலிதாவுக்கு Modi showed the place for Jayalalithaa. ஐயா எடப்பாடி அதை கேட்கலங்கும் போதும் ஐயா எடப்பாடி என்னோட இந்த வார்த்தையை கேட்டால் எப்படி நாம மோடிக்காக துல்லியமாக நிற்கிறோங்கிறத அவர் புரிஞ்சுக்குவார். அப்போ அந்த இடத்துக்குள்ள மோடி ஐயா எதிர்க்கலைங்கிறத நான் மதிக்கிறேன். ஆனால் பாஜகவும் காங்கிரஸும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணிகள்னு சொன்னார். இன்னைக்கு அண்ணாமலை ஒரு அணி அமைச்சு பதினெட்டு விழுக்காடு என்டிஏ, எட்டு விழுக்காடு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணால் நூற்றம்பது தொகுதிகளில் மூணாவது பேருங்கிற அச்சத்தில் தான் உள்ளே வந்திருக்கிறார்.
மூணு தேர்தலில் சீமானால பலகீனப்பட்டவர் நிலைப்பாட்டை மாறின சூழ்நிலையிலையும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காத சூழ்நிலையிலும் மீண்டும் சீமானால பலகீனப்படுவாருங்கிற அதை தடுக்கிறதுக்கு தான் அவர் உள்ள வாரார். ஒருவேளையில சீமான் தான் லீடர்னு ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்ங்கிறத சொல்லி பிஎம்ஓ சப்போர்ட்டோட அண்ணாமலை அதை அமைச்சிட்டாருன்னா எடப்பாடி வந்து மூணாவது, அவர் எடப்பாடி வந்து மூணாவது பிளேஸுக்கே போயிடுவார்.
ம். ம்.
அதிமுக ரெண்டாவது தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த இந்த அணியை விட கீழே போயிடுவார்.
ஓகே. ஆ.
இதுல நான் துல்லியமாக தான் பேசுறேன், நான் நேர்மையான அணியமாக பேசக்கூடியவங்கதுல ரெண்டாவது பெரிய கட்சியாக அதிமுக தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அந்த அணி கோகரண்டா நின்னுறோம், திமுக வேண்டாம், ஒரே அதிமுக வேண்டாம், ஒரே குட்டையில் ஒரே மட்டைகள்னு அதிமுக மூணாவது தள்ளிரும்.
ம்.
ஸோ அந்த இதை தவிர்க்கிறதுக்கு, பாமக பேரத்தை தடுக்கிறதுக்கு, செங்கோட்டையனை ஓபிஎஸ் தினகரனை காலி பண்றதுக்கு, அண்ணாமலையை காலி பண்றதுக்கு இருபது விழுக்காடு வாக்கோட மக்களவையிலே வராத ஒரு சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறார்.
ம். ம்.
அதைத்தான் சீமான் நக்கலா சுட்டி காட்டுறாரு சில இடங்கள்ல.
ம்.
அப்போ இவர் அவர் பலகீனத்துக்காக வந்திருக்கிறாரு. பாஜகவும் பாஜகவில் உள்ள அண்ணாமலை அல்லாத மற்ற தலைவர்கள் எடப்பாடியும் விஜயும் சேர்ந்தா பாஜக தெருவில் தான் நிற்கணும், பாஜக காலி ஆயிரும், ஒன்றும் இல்லை, விஜய்க்கு அவ்வளவு இருக்கு இவ்வளவு இருக்குன்னு அன்டெஸ்டட் not proved விஜயை வச்சு கூட்டணி தான் தேவைன்னு அண்ணாமலையும் அடிச்சுட்டாப்புல.
ம். ம்.
இப்ப விஜயால பாஜக பாதிக்கப்பட்டுச்சு, பாஜகவுக்கு டிமாண்ட் அடிபட்டு போச்சு, பாஜகவோட விஜய்க்கு தான் டிமாண்டுன்னு ஆகி போச்சு.
ஓகே. ம். ம்.
அந்த சூழ்நிலையில விஜய் பாஜகவுக்கு எதிரான சக்தி, இதை அடிச்சு உடைக்கணுங்கிறத நாம மோடிக்கிட்ட சொல்றோம்.
ம்.
ராகுலுக்கு ஊதுகுழல் தொங்கு சதைன்னு ஆயிட்டா அப்புறம் விஜய். அந்த இது ஒரு பார்ட்ல மோடி கிட்ட நடக்குதுன்னா, இன்னொரு விஷயத்துல விஜயை காட்டி நம்மளை தெருவில் விடுறதுக்கு தயாரான எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு விஜய் கூட சேர்ந்து மக்களவையிலையும் தெருவில் விட்டுருவாரு.
ம். ஓகே. ஆ. ம்.
அப்போ அதை தடுக்கணும்னா அண்ணாமலை முக்கியம். அண்ணாமலை சொல்றபடி அதிக சீட்டு வாங்கி இந்துத்துவ முன்னெடுக்கிறது முக்கியம்னு சொல்றாப்புல.
ம்.
அதுக்கு மைனஸ் பாயிண்டா சொல்றது எடப்பாடி மக்களவையிலே வராதவர் வேற வழி இல்லாம சட்டமன்றத்துக்கு வராரு, கண்டிஷன் போட்டு வரல, அவர் ஒன்றும் வெற்றியாளராக வரல, பல ஏரியாக்கள்ல பலகீனப்பட்டு வராரு.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
மதுரையில ராமசீனிவாசன் கிட்ட சரவணன் அகமுடையார் ஸ்ட்ராங் கேண்டிடேட் பலகீனப்பட்டார், ஒரு ரெட்டியார் கேண்டிடேட் பலகீனப்பட்டார்.
ம். ம்.
சிட்டிங் எம்பி ஆர்கே நகர்ல பலகீனமான அவங்க மட்டுமில்ல, எல்லாரும் தான் காரணம்.
ஓகே.
தமிழிசை அம்மையார்கிட்ட சிட்டிங் எம்பி ஜெயவர்தனன் பலகீனப்பட்டார்.
ஓகே. ஆ.
கோயம்புத்தூர்ல டெபாசிட் ஆகக்கூடிய லெவலுக்கு அண்ணாமலை இறங்கி அடிச்சிட்டாரு.
ம். ம்.
இப்படி பட்ட சூழ்நிலையில தினகரங்கிட்டையும் ஓபிஎஸ்டையும் டெபாசிட் இழந்திருக்காங்க. அப்போ அவருக்கு ஏன் பழைய ஜெயலலிதாவுக்குள்ள மரியாதையை கொடுக்கணும்? நாற்பது விழுக்காடு ஜெயலலிதாட்ட வாக்கு இருக்கும்போது சீமான் ஒரு விழுக்காடு தான்.
ம்.
இருபது விழுக்காடா எடப்பாடி போன போது திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சீமான் எட்டு விழுக்காடு வந்திருக்கிறாரு, எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு.
ம்.
இதெல்லாம் கருத்துல கொண்டு அவரை காப்பாற்றி விட்டு திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு அரசியலை கொண்டு வந்தா நாளைக்கு விஜய் ராகுல்னு அவர் மோடியை காலை வாரி விட்டுட்டு போறாரு, டிச் பண்ணிட்டு போவார்.
ம்.
என்னோட எல்லா வீடியோவும் பிஎம்ஓவில் பார்த்து தேவைப்பட்டதை டிரான்ஸ்லேட் பண்ணி பிஎம்ஓட்டே கொடுக்காங்க மேடம்.
ம். ம்.
அண்ணாமலையே சொல்லுவார், இது நீங்கள் இது இது இவர் வீடியோவில் இப்படி பேசியிருக்காரு, நீங்கள் இப்படி செய்யலன்னு கேள்வி கேட்பாங்கன்னு பிஎம்ஓலேருந்து கேள்வி கேட்கறத அண்ணாமலையே சொல்லுவார் என்ன மாட்டேன்.
ம். ம். Okay okay.
So இந்த கருத்தின் அடிப்படையில் தான் நாளைக்கு நம்ம ஏமாந்து போய் நிற்கக்கூடாது.
ம்.
இருபத்தி நாலுல ஏமாத்தினவர் இருபத்தி மூணுல ஏமாத்திடக்கூடாதுன்னு பாஜக இறுக்கி பிடிக்கிறாங்க. நான் மீண்டும் சொல்றேன், Edappadi Palaniswami harder nut to crack, rough and டஃப்பான ஆள்.
ம்.
எந்த பேரத்திலையும் அவர் இதுவரை விழுந்ததில்லை. Take it or leave it offer எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. பாஜகவே என்ன சொன்னார் பத்தொன்பதுல, நம்ம சேர்ந்து நின்னா தேராது, தனியா நின்னுங்கன்னாரு.
ம். ம்.
பதறிட்டாங்க தமிழிசை எல்லாரும், கொடுக்கறத கொடுங்கன்ட்டாங்க.
ஆமா. ம். ம். இப்ப இப்பவும் அதே மாதிரி போல்டா சொல்றதுக்கு ரெடியா இருக்காரா? நான் இவ்வளவுதான் இந்த சீட்டு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு ரெடியா இருக்காரா?
தமிழக பாஜக முடிவு செய்யும்னா கண்டிப்பா கொடுப்பாரு. மோடிக்காக நிற்கக்கூடிய ஆர்டியும் மக்கள் சக்தியா தமிழக பாஜகவின் முகமா இருக்கக்கூடிய அண்ணாமலையும் தான் அதுக்கு குறுக்க நிற்கிறாங்க.
ம்.
மோடி இவர் ஏமாத்திடக்கூடாதுங்கிறதுல அண்ணாமலையும் ஆர்டியும் தான் குறுக்கா நிற்கிறாங்க. மோடியையே பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ண குருமூர்த்தி மோடியை ப்ரொடெக்ட் பண்ணி அதிக சீட்டு வாங்க நிற்கிறாரா அல்லது ஸ்டாலின் எதிர்ப்புல நிற்கிறாராங்கிறது எனக்கே தெரியல.
ம்.
மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பெரிய மனிதர், என்னைக்கும் அவர் மேலோட நிரந்தர மரியாதைங்கிறது அசாத்தியமானது, அபாரமானது, அதுல எந்த இதுவுமே இல்லை.
ம். கண்டிப்பா. ம்.
அவருக்கு என்ன ஓட்டு அன்னைக்கு ப்ரோ மோடியா நிற்கிறாரா ஆன்டி ஸ்டாலினா நிற்கிறாராங்கிறது, ஸ்டாலினா நிற்கிறாரான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ம். ம்.
அப்போ நாம வந்து ப்ரோ மோடியா தான் நிற்போம் என்னைக்கும்.
ம்.
சசிகலா விஷயத்துல நம்ம கருத்தை மோடியை கேட்டதுக்கு நமக்கு காலங்காலமா அவருக்கு நன்றி கடன் பட்டவங்க.
ம்.
விஜய் விஷயத்துல நம்ம இன்னொரு சசிகலான்னு சொல்லும் போதே அவர் அதை புரிஞ்சுக்கிறார் மோடி. அப்போ மீண்டும் நம்ம வந்து எடப்பாடி கிட்ட ஏமாந்துடக்கூடாதுன்னு. அதே வேளையில நம்ம துல்லியமா பார்க்கும்போது ஜெயலலிதா மாதிரி மோடியா லேடியெல்லாம் கேட்டு மோடியை அவர் அவமானப்படுத்தல எடப்பாடி, அந்த இடத்துல ஐயா எடப்பாடியை நம்ம வந்து மதிக்க தான் செய்யறோம்.
கண்டிப்பா.
ஸோ அந்த அளவுகோல் மோடி ஏமாந்துடக்கூடாதுங்கிற ஒரே புள்ளியில தான் நம்ம போறோமே தவிர எடப்பாடி ஜெயலலிதா மாதிரி மோடியா லேடியான்னு கேட்கலங்கிறதையும் நம்ம மதிக்கிறோம்.
ம். கண்டிப்பா. ம்.
ஏன்னா ஒரு இன்னொரு கட்ட கட்டத்துக்குள்ள இன்னொரு விஷயத்துல எடப்பாடி மேல மோடிக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு.
ம். ம்.
நாங்க போட்டு நாங்க கொளுத்தி போட்ட தீயில சக்சஸ்ஃபுல்லா பண்ணி கொடுத்தாரு எடப்பாடி, பன்னீர் அதுல கோட்டை விட்டாருங்கிற ஒரு பார்வை எடப்பாடி மேல மோடிக்கு உண்டுன்னு தெரியும். இப்போ மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ், எடப்பாடியும் மோடியை எதிர்த்து எதுவும் பேசல.
ஓகே. ம். ம்.
மோடி மோடிக்கும் எடப்பாடி மேல மரியாதை உண்டு.
ம்.
ஆனா சீட்ல பாஜக ஏமாந்துடக்கூடாதுங்கிறத நாம ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
அண்ணாமலை அதுக்கு உருவமா தமிழக பிஜேபி ஆட்டு பதினெட்டு விழுக்காடு ஓட்டுக்கு ஒரு ஹீரோ ஆட்டு தெளிவா நின்று பிஎம் ஓட்டு அதை எல்லாமே துல்லியமாட்டு சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்துறது, எங்கெங்கெல்லாம் பலகீனப்படுத்துறாரு எல்லா ரிப்போர்ட்டையும் அவர் அண்ணாமலை கொடுத்திருக்கிறார்.
சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா அண்ணாமலை வந்து புதுசா கட்சி ஆரம்பிக்க போறாரு, அவர் தனி கட்சி துவங்க போறாரு, அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சமா பாஜகல இருந்து விலகுறாரு அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. அது உண்மையா?
இல்லை, அவர் தனி கட்சின்னு அன்னைக்கு சொல்லும் போதும் அவரோட ஆதரவாளர்கள்லாம் தனி கட்சின்னு அவருக்காக என்னோட நண்பர்கள் மதுரை அந்த பக்கம் உங்களவங்களாம் தெளிவாக சொல்லும் போதும் அவங்கள்ட்ட நான் எதுவும் சொல்லலை. ஆனால் என்னோட பார்வை மோடிக்கு ஒரு வேலையை அடிச்சுன்னா அவர் இருக்கணும்.
ம்.
இருபத்தொம்போதில் மோடிக்கு இங்கே சீட்டு கன்வெர்ட் ஆகணும்னா அண்ணாமலைக்கு செல்வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
அண்ணாமலைக்கு செல்வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த இடத்துக்குள்ள அவர் தனி கட்சின்லாம் போகக்கூடாது, கட்சிக்குள்ளே தான் அவர் இருக்கணும். அவர் ஆதரவாளர்களுக்கும் கட்சிக்குள்ளே சீட்டு கொடுக்கணுங்கிறதா என்னோட நோக்கம்.
சார், அது வந்து
அவரோட ஆதரவாளர்களுக்கும் கட்சிக்குள்ளே சீட்டு கொடுக்கணும் தான் என் நோக்கம்.
கண்டிப்பா.
ஏன்னா காங்கிரஸ்ல அப்படி தான் பண்ணுறாங்க.
ஆ. ம்.
அதே மாதிரி இங்கேயும் வந்து அவரை தனி கட்சியெல்லாம் போகாமல் அவரை ஹோல்டு பண்ணணும்னா அது முக்கியம்னு நான் கருதுறேன். ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு மிகவும் மிக மிக தேவையான ஒரு தலைவர்.
இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் பாஜகவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்ற பட்சத்துல ஏன் அவர் ஒரு ஆறு தொகுதிக்கு மட்டும் கண்காணிப்பாளராக போட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள அடக்குற மாதிரி இல்லையா சார் அவரை?
இல்லை, அது கட்சி எடுக்கக்கூடிய முடிவு. அதுக்குள்ள ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். அண்ணாமலை அந்த ஆறு தொகுதிக்குள்ள அடக்குனதை ஒன்றும் குறை சொல்லலை.
ம்.
அவரோட சொந்த அப்பாவை பார்க்க வேண்டியங்கிற அந்த வேலைப்பளு காரணமாட்டு அண்ணாமலை அந்த முடிவு எடுக்கிறார்.
ம் ம். அது கட்சிக்குள்ள இது ஈகோ கிளாஷ் போய்கிட்டு இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஈகோ கிளாஷ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை.
இல்லை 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 நயினார் வந்து தென் மாவட்டத்தில் இந்து நாடார்கள் மட்டுமே, ஐயா தாணுலிங்க நாடார் தான் இந்துக்களின் தந்தையாட்டு இந்து எழுச்சிக்கு வந்து மத மாற்றத்துக்கு எதிராக மக்கள் திலகம் எம்ஜிஆரையே இந்துக்களுக்கு எதிராக திருச்செந்தூரில் ஜெயிக்கிறதுக்காக மற்ற எல்லாரும் இந்து நாடார் கேண்டிடேட் போடும்போது இவர் மட்டும் அமிர்தராஜன் ஒரு கிறிஸ்தவ நாடார் கேண்டிடேட்டை போட்டு அரசியல் பார்த்ததெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணி ஒரு இந்து உணர்வை வந்து தமிழ் மண்ணில் ஊட்டுவிச்சவர்.
ம்.
அதனோட பலம் தென்காசி, திருநெல்வேலி, நாங்குநேரி, ராதாபுரம், தூத்துக்குடி போன்ற பகுதிகளிலையும் தமிழ்நாட்டில் மற்ற பகுதிகளிலும் இந்து நாடார்கள் மத்தியில் பிராமணர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு வளையம் இருந்தது.
ம்.
அது வந்து பாஜகவாக மாறும்போது முதல் இந்துத்துவ எம்எல்ஏ வை பாலச்சந்தர் இந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், அதிமுக அமைச்சர் எம்ஜிஆர் அமைச்சர் நாஞ்சில் வின்சென்ட்டை தோக்கடிச்சு களத்துக்குள்ள வந்தார்.
ம். ம்.
அந்த ஸ்பேஸ் தாண்டி இண்டிவிஜுவலாக பாஜகவுக்கு அடுத்த கட்டமும் அரசியல் போடணும்னா மறவர் சமூகத்தை சேர்ந்த சகோதரர் நயினார் நாகேந்திரன், அவர் ராமநாதபுரத்தில் முப்பது விழுக்காடு வாக்கெடுத்தவர்.
ம்.
அதே மாதிரி திருநெல்வேலியில் முப்பது விழுக்காடு தாண்டி வாக்கெடுத்தவர். அண்ணாமலை மாற்றி இன்னொரு தலைவர் போடும்போது அதில் பொருத்தமானவர் நயினார் நாகேந்திரன் தான். என் தம்பி ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கான் சிவா, அவரே சொல்லுவாப்புல, அவர் மற்ற வெள்ளாளர் மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு இதாக உள்ள ஒரு தலைவர் தான் சொல்றார்.
ம். ம். ம்.
ஸோ அந்த இடத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணாமலையை மாத்தினது தான் என் போன்றவர்களுக்கு பிரச்சனை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மாத்திட்டு நயினாரை போட்டதை நம்ம பிரச்சனை பண்ணலை.
ம். ம்.
அது சோசியல் இன்ஜினியரா இந்து நாடார்களே கட்சி சுருங்கி போயிடக்கூடாது.
ம்.
அதை தாண்டி மறவர்கள்ட்டையும் கட்சி வந்து உள்ள நுழையணும்னா ஒரு நயினார் தலைவராக போடுறது வந்து நியாயமானது, சரியானது தான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ கூட ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வரும்போது நான் ஒரு சிலர் எனக்கு எதிராக வன்மத்தில் வதந்தி பரப்பிட்டு இருக்கிறான், யாருன்னு தெரியும் அவனை.
ம். ம்.
நான் வந்து ஐயாவுக்கு கொடுக்கறது வள்ளலார் மாதிரிப்பட்டவர் தப்பு இல்லை. அதே மாதிரி இந்துக்களின் தந்தையாட்டு நாக்பூர் ஆர்எஸ்எஸ் விழாவில் ஆர்எஸ்எஸ்ஆல சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தமிழர்கள் தேசபக்தர்கள், நீங்கள் வந்து தேசத்துறைகளை எதிர்ப்பு தெரிவிங்க, தமிழர்கள் எதிர்க்காங்கன்னு பால் தாக்கரேகிட்டே சொல்லி நீங்கள் என்டிஆர் மகாராஷ்டிரா பிள்ளை கட்சியை கொண்டு போங்கன்னு சொன்னவர் ஐயா தாணுலிங்க நாடார், கேரளாவில் எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். ஸோ அவருக்கும் அந்த மாதிரி ஒரு பெரிய உயரிய அங்கீகாரத்தை கொடுக்கணுங்கிற இதை தான் நான் கேட்குறேன்.
ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள நயினார் நாகேந்திரன் நாமினேஷனும் அதுவும் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி. ம்.
இது வந்து சின்ன கவுண்டருக்கும் பெரிய கவுண்டருக்கும் உள்ள பிரச்சனை, எடப்பாடிக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள பிரச்சனை. நீங்கள் அதை வந்து பலரும் வந்து நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள பிரச்சனையாக குறு சுருக்க பார்க்குறாங்க, நயினாரோட மெரிட்டை அடிக்க பார்க்குறாங்க.
ஓகே. ம்.
இல்லை, நயினார் அண்ணாமலை நீக்க நீக்கம் கூடாதுங்கிறதான் கடைசி வரை நான் போராடினேன், கடைசி வரை நான் போராடினேன்.
இல்ல. ம். ம். Okay sir.
ஆனால் நீக்கிட்டு இருக்கவங்களை போட்டதில் நயினாரை போட்டது சோசியல் இன்ஜினியரிங் கரெக்டுங்கிறதா என்னோட வியூ.
கண்டிப்பாக சார். எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.